வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது நீங்கள் பெரும்பாலான பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் காசாவில் கட்டிட இடிபாடுகள், அதாவது இடிந்து போன கட்டிடங்களுக்கு இடையில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகள், அந்த கடற்கரையோரத்தில் எலன் மஸ்கு, அதே மாதிரி இஸ்ரேலியனுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகு, ட்ரம்ப் மூணு பேரும் மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காட்சி. நெதன்யாகு அழகிகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார். எலன் மஸ்க் ஏதோ அவருக்கு பிடித்த உணவை விரும்பி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். கசாவினுடைய நடுப்பகுதியில் ட்ரம்பினுடைய தங்கத்தால் செய்யப்பட்ட சிலை மினுமினுத்து கொண்டிருப்பதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோ மூலமாக ட்ரம்ப் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, காசா என்று சொல்லக்கூடிய பகுதியை நாங்கள் கையில் எடுப்போம், அது எங்களுடையது, நாங்கள் கையில் எடுத்து அந்த பகுதியை ஒரு சுற்றுலாத்தலமாக, உலகமே கவரக்கூடிய சுற்றுலாத்தலமாக மாற்றப் போகிறோம் என்பதுதான் அவர் அந்த வீடியோ வழியாக சொல்லியிருக்கிறது. கனவு காண்பதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது. ஆனால் கனவுகள் எல்லாம் நடக்கணுங்கிற தேவையில்லை. அதாவது ஏறத்தாழ 40 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் அவ்வளோ பேரையும் தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு அங்கே வந்துட்டு இவன் சுற்றுலாத்தலமாக மாற்ற போகிறான் அப்படின்னு இவன் சொல்கிறான். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ட்ரம்பை பற்றி நீங்கள் சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ட்ரம்ப் அப்படிங்கிறவன் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறான், உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இவன் முதன் முதலாக 1987ன்னு நினைக்கிறேன் இவன் எழுதிய ஒரு புத்தகத்தினுடைய பெயர் ஆர்ட் ஆஃப் டீல் அப்படின்ற புத்தகம். பாருங்களேன், ஒரு வியாபாரியை கொண்டு வந்து இந்த மாதிரியான பொறுப்பில் வச்சா, இப்போ ரியல் எஸ்டேட் வியாபாரி தான் இந்த ட்ரம்ப் அப்படிங்கிறவன், அவனை கொண்டு வந்து நீங்கள் அமெரிக்கானுடைய அதிபர் பொறுப்பில் வச்சா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். அவன் தரகு வேலை செய்வான், அவன் இடைத்தரகராக வேலை செய்யக்கூடிய ஒரு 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 ஆள் தான் இந்த ட்ரம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். உங்களுக்கு இன்னொரு காசாவை பற்றி சொல்லும்போது இன்னொரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா வார் அதுவும் எத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்போ உக்ரைனுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட்டிருக்கிறார். அது என்ன ஒப்பந்தம்? அதாவது 50,000 கோடி, அதாவது 50,000 கோடி மில்லியன் பெருமானம் உள்ள கனிம வளங்களை உக்ரைனிலிருந்து எடுப்பதற்கான ஒப்பந்தத்தில் அமெரிக்காவிற்கு சாதகமாக உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி கையெழுத்து போட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், நிக்கல் மாதிரியான லித்தியம் மாதிரியான கனிம வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய நாடு. இன்னைக்கு இந்த மாதிரியான கனிம வளங்கள் 75% யார் வைத்திருக்கிறார் அப்படின்னா சீனா வச்சிருக்கிறாங்க. இது யாருக்காக கொள்ளையடிக்க போறாங்க அப்படின்னா எலன் மஸ்க். எலன் மஸ்க் உங்களுக்கு தெரியும், இந்த சூரிய மின்சக்தி தொடர்பான உபகரணங்களை தயாரிப்பதில் முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்திற்காக உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை முழுமையாக தங்கள் கைவசம் கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. இப்போ உக்ரைன் அதிபருக்கு, உக்ரைன் மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இவன் சும்மா எல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலை, இன்றைக்கு அவன் வந்து ஆயுதங்கள் மூலமாக அங்கே செலவழித்த தொகை எல்லாத்தையும் அந்த கனிம வளங்களை கொள்ளையடிப்பதன் மூலமாக எல்லாத்தையும் அவன் எடுத்துக்க போகிறான். இதுதான் நடக்க போகுது. இப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் செய்திருக்கிறார் என்பதை இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ காசாவில் இருக்கக்கூடிய 40 லட்சம் மக்களையும் நீ என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது ட்ரம்ப் அதுக்கு ஒன்று சொல்றாரு, ஈஜிப்டுக்காரன் கூட்டிட்டு போ, ஜோர்டான்காரன் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த காசா பிரச்சனை வரும்போது இப்போ ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா மாதிரியான அமைப்புகள் இருந்தது. ஈரான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் பெரும்பாலான அரபு நாடுகள் இதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு என்னன்னா அரபு நாடுகள் கொஞ்சம் பதற ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய 40 லட்சத்திற்கும் அதிகமான மக்களை ஒவ்வொரு நாட்டிலையும் கொண்டு போய் வேணா நீ வச்சுக்கோ அப்படின்னு அமெரிக்கார சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் வருது. அப்போ அதனால இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை, ட்ரம்பினுடைய இந்த திட்டத்தை வந்து நாங்கள் யாரும் ஆதரிக்க போறதில்லை அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாக இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ காசாவில் நீ அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் முழுமையாக நீ வந்து வெளியேற்றணும்னு முயற்சி பண்ணுற இல்லையா, இதுக்கு ஹிஸ்புல்லா சொன்ன ஒரு பதில் இருக்குது, சாரி ஹமாஸ் சொன்ன ஒரு பதில் இருக்குது. என்ன அப்படின்னா, நீ இங்கேருந்து மக்களை நீ வெளியேற்ற ஆரம்பித்தால் இங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வந்து ஜெருசலேமில் அங்கே கொண்டு வந்து தங்க வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஹிஸ்புல்லா ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார், நீ இந்த மாதிரி பிதட்டிட்டு இருந்தனா நீ செங்கடல் வழியாக என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு நினைவுபடுத்த வேண்டிய தேவையில்லை, நாங்கள் அதை தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு பகுதிக்கும் இடையில ஒரு அமைதி ஒப்பந்தத்திற்கான ஒரு சின்ன துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் தான் ட்ரம்ப் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த பகுதியை நான் வந்து சுற்றுலாத்தலமாக்க போகிறேன், அது எங்களுடைய பகுதி மாதிரியெல்லாம் அவன் பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்னொரு நாட்டினுடைய இயற்கை வளம், இன்னொரு நாட்டினுடைய மனித வளத்தை வச்சு எத்தனை காலத்துக்கு தான் அமெரிக்கா வாழ்ந்துட்டு இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அது உலகத்தில் மற்ற எந்த நாடுகளாவது இப்படி, இப்போ ரஷ்யா அமெரிக்காவோட மிகப்பெரிய வல்லரசாக இருந்தது ஒரு காலகட்டத்தில், சீனா இன்னைக்கு அமெரிக்காவோட மிகப்பெரிய வல்லரசாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நாடுகள் இப்படிப்பட்ட விஷயங்களில் அமெரிக்கா பண்ணுற அளவுக்கு ஏதாவது பண்ணியிருக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ஒருபோதுமே இல்லை. அப்போ மற்ற நாடுகளுடைய மனித வளங்கள், அதே மாதிரி மற்ற நாடுகளுடைய மனித மூளைகளுடைய சக்தி, இதையெல்லாம் பயன்படுத்தி அமெரிக்கா தன்னை வல்லரசுன்னு காட்டிக்கிறான். இப்போ நேற்றை கூட உங்களுக்கு ஒரு தகவல் வந்துடும், 50 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா உனக்கு கோல்டன் விசா கொடுக்குறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறான். அப்போ மொத்தத்தில் என்ன அப்படின்னா, ஒரு வியாபாரி, நான் ஒரு வியாபாரி தான், டீல் தான், ஃபுல்லாக டீல் தான்.
அதுக்கு வந்து யாரெல்லாம் ரெடியாக இருக்கிறவங்களோ அவங்க தான் இனிமேலாக வாழ முடியும். அமெரிக்க ஆதரவு அவங்களுக்கு தான், மற்றவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு எதிராக நிற்கிறவங்களாம் நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ட்ரம்பினுடைய இந்த முடிவுகளால் அமெரிக்கா தனித்து விடப்படும். அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய நாடு மிகப்பெரிய சிக்கலை நோக்கி தள்ளப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இல்லையா? இப்போ என்ன மீண்டும் சொல்கிறேன், இப்போ உக்ரைனில் ஜெலன்ஸ்கி வந்து இந்த மாதிரியான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுனால உக்ரைனுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். அமெரிக்கக்காரன் ஒரு நாட்டில் வந்து காலை ஊன்றான் அப்படின்னா சும்மா வருவானா? உதவின்னு வருவான். அவன் எதுக்கு வரான்? உதவின்னு எதுக்கு வரான்? அங்கே அவனுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. இப்போ காசா என்று சொல்லக்கூடிய பகுதி, அதில் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய பகுதி இஸ்ரேல் வந்துட்டு முழுமையாக தன் கைவசம் கொண்டு வரணுங்கிறது திட்டம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் இங்கே செயல்படுது. இப்போ ஒட்டுமொத்தமாக ட்ரம்பினுடைய இந்த முடிவுகள் என்பது அமெரிக்காவையே மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கும் என்பதுதான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல். ட்ரம்ப் வந்து கனவு காண்றதை யாரும் தடுக்க முடியாது. கனவு காண்பது நல்லது. ஆனால் எல்லா கனவுகளும் நிறைவேறும் என்பதை யாரும் வந்து உறுதி செய்ய முடியாது. குறிப்பாக 40 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நீ போய் இந்த மாதிரி டான்ஸ் ஆடலாம், அங்கே போய் கொக்கோ கோலா குடிச்சிட்டு இருக்கலாம், அங்கே போய் அந்த மணலில் புரண்டு விளையாடலான்னு நீ கனவு காணலாம். ஆனால் அதை அங்கே இருக்கக்கூடிய, அதாவது கடைசி மனிதன் அங்கே உயிர் வாழும் வரையிலும் உனக்கு அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத அந்த மக்கள், அதை ஆதரிக்கக்கூடிய இயக்கங்கள் நிறுவிக்கொண்டே இருப்பார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.